அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனோட வசனத்தினால் வரும் என்ற வார்த்தையின்படி ஒரு சகோதரர் என்னிடத்தில் கேட்டிருக்கிறார். நீங்கள் பரிசுத்த வேதாகம பொக்கிஷம் தான் நீங்கள் அதிகம் சொல்றீங்க, ஏன் புத்தகம் என்று நீங்கள் சொல்றதில்ல? உங்கள் அதிகமான உங்களுடைய வார்த்தையெல்லாம் கேட்டிருக்கேன், எல்லா இடத்துலையுமே நீங்கள் அந்த புத்தகன்ற வார்த்தையை வரல, ஏன் அப்படின்னு இருக்காரு. நல்ல அந்த சகோதரனுக்குள்ளான காரியங்களுக்காக நன்றி சொல்வோம் ஆவியானவருக்கு. இப்போ இந்த காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புத்தகம் என்பது உலகத்துக்குரியது. அந்த உலகத்துக்குரிய அந்த புத்தகத்தை நம்ம வாசிக்கும் போது உலகத்துக்கு உண்டான அந்த மேன்மை மாத்திரம் தான் நம்ம அடைவோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பள்ளியில் படிக்கிறோம். அதை படிக்கிற மூலியமா அந்த புத்தகத்தில் பாட புத்தகம் படிக்கும்போது அதன் மூலியமாக உள்ள காரியத்தினால் நம்ம ஒவ்வொரு தாட்டிலும் தேர்ச்சி பெறுவோம். இது கடைசி வரைக்கும் நம்ம ஒரு லைஃப்பில் செட்டில் ஆகிற வரைக்கும் நம்ம படித்த பாட புத்தகங்கள் வந்து உலகத்துக்கு உண்டான அதன்படி தான் நம்ம மேன்மைப்படுத்தி நம்மளை கொண்டு போவோம், உலகத்துக்குண்டான ஒரு ஜெயத்தை அடைவோம். ஆனால் இந்த பரிசுத்த வேதாங்கமும் அதுக்கு அடுத்த எதுவுமே இருக்காது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேத ஆகமங்களால் பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதலின்படி இது எழுதப்பட்டது. ஒன்று, இதில் என்ன ஒரு பெரிய காரியம் என்றால், இந்த பரிசுத்த வேதாங்கம இந்த பொக்கிஷம்தான் இதை வாசிக்கும் போது நம்மளோட பேசக்கூடியது. இதில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் ஜீவன் உண்டு. ஒரு மனுஷனுடைய அணுக்கள் இருக்கு இல்லையா, உயிரணுக்கள், அந்த உயிர் அணுக்களையே மாற்றக்கூடியது இந்த வேதாங்கமம். அதனால தான் இது வந்து புத்தகம் என்ற உலகக்கூடிய காரியமாக அதில் வராது. ஏனென்றால் இதில் இருக்கிற வார்த்தைகள் நம்மளை பேசும், நம்மளுக்கு உயிரை கொடுக்கும், நம்முடைய சகல காரியத்திலிருந்தும் நம்மை சுத்திகரிக்கும். இந்த கண்கள் காணக்கூடிய இச்சையான உலகத்துடைய ஆசையிலிருந்து நம்மளை முழுமையாக மாற்றும். நம்முடைய உலகத்துக்குள்ளான தீமையான பழக்க வழக்கங்கள் வந்து நம்மளை மாற்றும்.
நம்மளுடைய சுவாபம், நம்முடைய கோபம், பொறாமை, இதை எண்ணில் அடங்காம சொல்லிக்கிட்டே போகலாம். இது எல்லாவற்றையும் மாற்றக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால், நாம் ஒரு குடிவெறியில நாம் ஏதோ இருந்தோம்னா, உலகத்தை சார்ந்திருந்தோம் என்றால், அந்த குடிவெறியை கடைசி வரை ஜென்ம சுவாபம் என்கிற ஒரு ஆளுகைக்குள்ளாக நாம் அதிலிருந்து விடுபடாமே இருப்போம். ஆனால் இந்த பரிசுத்த வேதாங்கமம் ஒருவர் அதை குறித்தாக அந்த வேதத்தை பேசும்பொழுதே அதிலிருந்தே நமக்கு ஒரு விடுதலையை அடைந்து அந்த குடிவெறியிலிருந்து மீண்டு வரக்கூடிய சத்தியமும் இதற்குள்ளாக தான் இருக்குது. இது நம்மோடு மாத்திரமல்ல, இந்த சத்தியம் நமக்குள்ளாக நம்முடைய உயிர் அணுக்களையும் மாற்றி நமக்கு பின்பாக வருகிற நம்முடைய பிள்ளைகளும் பேர பிள்ளைகள் எல்லாருடைய அந்த உயிர் அணுக்களையே மாற்றி தகப்பனுக்குள்ள ஒரு சுவாபம், உலகப்பூர்வமான அந்த சுவாபத்தை எப்படி இந்த பரிசுத்த வேதாங்கமம் ஜீவனோடு அவனை சத்தியத்துக்குள்ளாக மாற்றியதோ அதன்படியே அந்த பிள்ளைகளும் அவ்வாறு அந்த பிள்ளைகளுடைய உயிரணுக்களும் மாறி அவர்களும் சத்தியத்துக்குள்ளாக நடக்கும்படியாக அதை வழி நடத்துகிற ஒரே ஒரு பொக்கிஷம். வேறு எந்தவித உலகத்துக்குண்டான புத்தகத்தோடு நம்ம இதை கம்பேர் பண்ணவே கூடாது. ஏனென்றால் இது பொக்கிஷம் ஆயிரம் அல்ல, இன்னும் ஐயாயிரம் காலங்கள் ஆனாலும் இதில் நாம் தேடுகிறதை அடைந்து கொண்டே இருப்போம். எதை குறித்து நாம் தேடினாலும் இதிலிருந்து நாம் அடையலாம். அதனால தான் இது ஒரு பெரிய பொக்கிஷம். அந்த சகோதரனுடைய காரியமாக அந்த ஏற்பட்ட அந்த சகோதரனுக்குள்ள காரியத்துக்காக நன்றி சொல்லுவோம். ஏனால் இந்த விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனோட வசனத்தினாலே வரும் என்றால் சகோதரனுக்கு வந்தது விசுவாசத்தினால் சகோதரனை கொண்டு தேவன் ஒரு பெரும் காரியத்திற்காக ஆயத்தப்படுத்துகிறார் என்று நம்ம விசுவ விசுவாசிப்போம். இந்த காரியத்திற்கு ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலமாகவும் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிறேன் தேவனே, உம்முடைய நாமம் ஒருவருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.